தாய் சட்டம் என்று சொல்லப்பட்டால் படுமாக இருந்தால் அது அரசியல் அமைப்பு, the supreme law of the country, ஒரு நாட்டினுடைய மிக உயரிய சட்டம். அப்ப என்னுடைய அரசியல் அமைப்பினுடைய ஆறாவது அத்தியாயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், அரச கொள்கை வழிகாட்டி கோட்பாடுகளும் அரசின் அடிப்படை கடப்பாடுகளும் என்று இருக்கிறது. ஸ்டேட் பாலிசி அண்ட் கைடிங்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஆறாவது அத்தியாயத்தினுடைய 27 13வது உறுப்புரையானது பிள்ளைகளினதும் இளம் ஆட்களினதும் உடல் வளர்ச்சியை, உள வளர்ச்சியை, ஒழுக்க வளர்ச்சியை, மத வளர்ச்சியை, சமூக வளர்ச்சியை முழுமையாக விருத்தி செய்வதன் அதனை உறுதிப்படுத்துவதற்கும் சுரண்டலிருந்து ஓரங்கட்டப்படுவதிலிருந்தும் அவர்களை பாதுகாப்பதற்கும் என அரசானது அவர்களின் நலன்களை விசேட கவனத்தோடு மேம்படுத்தல் வேண்டும் என ஏற்பாடு செய்கிறது. சோ அரசியலமைப்பு ஒரு நாட்டினுடைய வழிகாட்டி சட்டம். அது தாய் சட்டம், ஒரு வழிகாட்டி சட்டம், ஒரு பைபிள் மாதிரி, ஒரு பகவத்கீதை மாதிரி ஒரு நாட்டினுடைய உயரிய சட்டம். ஆகவே அரசியல் அமைப்பினுடைய ஏற்பாடுகளுக்கு இணங்கி ஒழுக வேண்டியது நாட்டின் முதல் குடிமகனிலிருந்து, பிரசிடென்ட்ல இருந்து சகலருக்குமான ஒரு கடப்பாடு. ஆகவே சிறுவருடைய நலன் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டியது அரசியல் அமைப்பினுடைய ஏற்பாடாக காணப்படுகிறது. மூன்றாவது.